அருண், இது என்ன வயலுக்குள்ளே என்னமோ வச்சுருக்கீங்களே?
ம் சொல்லுங்கள். நம்மள்ட்ட கையில் இருக்கிறது என்னென்னா இனக்கவர்ச்சி பொறி. நெல்லுக்கு நம்ம குருத்து பூச்சின்னு சொல்ல ஸ்டெம்போரர் அப்படிங்கிற ஒரு குருத்து பூச்சிக்கான ஃபனல் ட்ராப், அதாவது பெரமோன் ட்ராப், இனக்கவர்ச்சி பொறின்னு சொல்லுவாங்க.
ஆ.
இந்த இனக்கவர்ச்சி பொறியோட வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வயலில் இருக்கிற ஆண் பூச்சிகளை எல்லாத்தையும் கவர்ந்து இழுத்துரும். அது எப்படி சார் கவர்ந்து இழுக்குது இப்போ கேட்டிங்கன்னா, இந்த தெரியுதுல இந்த கருப்பு கலரில் அந்த டியூப்பு, இதில் என்ன இருக்கும் அப்படின்னா இந்த பெண் பூச்சியோட வாசம் இருக்கும். இந்த பெண் பூச்சியோட வாசம் இருக்கிறதுனால இது வழியாக ஆண் பூச்சிகளை கவர்ந்து இழுக்கும். அப்போ கவர்ந்து இழுக்கும் போது என்ன ஆகும், இந்த ஃபனலில் அப்படி மூடி இருக்கும்போது இந்த துளைகள் வழியாக உள்ளே சென்று மாட்டிக்கொள்ளும். இப்படி மாட்டிக்கொள்கிறத வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்து சுத்தம் பண்ணிடணும். அதே நேரம் இப்படி பண்ணுறதுனால உங்களால் அதோடைய இனப்பெருக்கத்தை குறைக்க முடியும். இனப்பெருக்கம் குறைஞ்சா என்ன ஆகும், பெண் பூச்சிகள் முட்டையிடுவது குறையும். பெண் பூச்சிகள் முட்டையிட்டால் தூரில் இருக்கிற அனைத்து குருத்து பூச்சிகள் புழு வந்து முட்டை விட்டு வைக்கிறது குறையும். அப்படி குறைஞ்சின்னா உங்களுடைய வயலில் நீங்கள் மருந்தடிக்கிற செலவு கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இப்படி குறையும் போது உங்களுக்கு மகசூலும் கிடைக்கும், செலவையும் கம்மி பண்ணுவீங்க. இதுதான் இதோட மெயின் ரீசன். இது வந்து ஏக்கருக்கு பன்னெண்டு வச்சா போதும். இதோட காம்போ பேக் ஒரு எழுநூற்றம்பது ரூபாய்ட்ட வரும். மொத்தம் பத்துக்கு பத்து வாங்கினீங்கன்னா பத்து லியூர் கொடுப்பாங்க, பத்து ட்ராப் கொடுப்பாங்க. இந்த பத்து வாங்கி ஏக்கருக்கு வச்சிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு இப்போ குருத்து பூச்சியோட தாக்கலை குறைக்க முடியும்.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் டிப்ளமோ அக்ரி படிச்சிருக்கேன் சார்.
இப்போ நீங்கள் இந்த வயலை தேர்ந்தெடுத்திருக்கீங்க.
ம்
ஆமாம், இந்த வயலில் என்னென்ன நுண்ணோட்டம் சத்துக்கள் கொடுத்துருக்கீங்க?
அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வயலுக்கு முதல்ல வந்து என்ன என்றைக்குமே தரிசாக கிடந்த அந்த வயல், தரிசாக கிடந்த வயலுக்கு என்றைக்குமே முதல்ல பண்ணும்போது நல்லா வந்து உழு உழவு ரொம்ப முக்கியம். கோடை உழவு பண்ணி எரு அடித்து அதுக்கப்புறம் தான் ஆரம்பிச்சிருக்கணும். ஆனால் அந்தளவுக்கு நமக்கு டைமிங் இல்லை. ஏன்னா இப்போ இருக்கிற விவசாயம்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்குது. ஸோ அந்த இதுக்கான டைம் இல்லை. அதனால் செயற்கை உரங்களை பயன்படுத்த வேண்டிய தேவையாகிருச்சு. இப்படி தேவை இருக்கிறப்ப என்ன பண்ணோம், நம்ம முதல்ல என்ன பண்ணோம்னா உழுதுட்டு டிஏபி, அந்த வேர் வளர்ச்சிக்கு வேம், அதாவது வெசிகுலார் ஆர்பஸ்குலார் மைக்ரோரைசா பூஞ்சானம். அந்த பூஞ்சானம் என்ன பண்ணும், வேரில் போய் உட்காந்துக்கிட்டு வளரும். அது வளர்றதுனால அந்த வேர் வளர்ச்சி அதிகமாகும். எந்த அளவுக்கு வேர் வளர்ச்சி அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு மண்ணில் இருந்த சத்துக்களை எடுக்கும். நீங்கள் எந்த சத்துக்களை கொடுத்தாலும் உடனே எடுத்துக்கொள்ளும். இப்படி எடுத்துக்கொள்றதுனால உங்களுடைய பயிர்களோட வளர்ச்சி அதிகமாகும். வளர்ச்சி அதிகமாகிடுச்சுன்னா தூர்கள் அதிகமாக அடிக்கணும். அப்போது நீங்கள் எந்த சத்து கொடுத்தாலும் உடனே எடுத்துக்குவான். இதுவும் சேர்த்துருக்குறோம். சிங்க் சல்பேட் எடுத்துருக்கோம். நம்ம மண்ணெல்லாம் எது இல்லாமல் உப்பு உப்பு ஏறினதுனால சிங்க் சல்பேட் சேர்க்கணும். ஏன்னா அதில் இருக்க சல்பர் என்ன பண்ணும், உப்பில் இருக்க சோடியம் குளோரைடு, அந்த சோடியம் குளோரைடை கரைச்சி பிரித்து எடுத்துரும். அப்படி பிரித்து எடுக்கிறதுனால நீங்கள் வெட்டி வடிக்கும் போது உப்பும் கரைஞ்சி போயிடும். இந்த மாதிரி இது சிங்க் சல்பேட் சேர்த்து கலந்து போட்டிருக்கிறோம். இதுக்கு அடுத்தது மேல் மே மேலூரமாக பதினைந்தாவது நாள் யூரியா ஒரு மூட்டை ஏக்கருக்கு, அது கூட வேப்ப புண்ணாக்கு. எதுக்காண்டி வேப்ப புண்ணாக்கு? வேப்ப புண்ணாக்கு சேர்க்கறதுனால உங்களால் யூரியாவை, சின்ன யூரியாவாக இருந்தாலும் சரி, எந்த யூரியாவாக இருந்தாலும் சரி, அது வேகமாக கரையிறத ஸ்லோ பண்ணிடும். கரையிறது குறைஞ்சா சத்துக்கள் பொறுமையாக வந்து பயிர் எடுத்துக்கும். இல்லைன்னா அது தண்ணியோடு அடிச்சுட்டு மொத்தமும் போயிடும். இதுக்காக நம்ம யூரியா பண்ணி யூரியா வந்து வேப்ப புண்ணாக்கு கலந்து போட்டிருக்கிறோம். அடுத்த முறையை பண்ணும்போது பொட்டாசும் யூரியா வேப்ப புண்ணாக்கு கலந்து போடலாங்கிறதான் அடுத்த என்னோடய பிளானு. இந்த ட்ராப் வச்சுருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு குருத்து பூச்சியை குறைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது நல்லாயிருக்கும். நான் படித்த வரைக்கும் இது எனக்கு ந நல்லதாக தோணுது. அதனால் நான் வச்சு பார்க்குறேன், அவ்வளோதான்.
இப்போ இந்த வயலில் வச்சிங்களே, இப்போ எப்படி இருக்குது இந்த வயலுடைய ஒரு தன்மை எப்படி இருக்குது?
ம்
நல்லா இருக்கா? இதில் குருத்து பிச்சு அதிகமாக இருக்கா எப்படி?
இதில் இப்போதைக்கு குருத்து பூச்சி தெரியலை. நான் இதில் மருந்து அடிக்கும்போது கூட ஏதோ ஒன்று ரெண்டு அப்படி தான் தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஸோ எதுக்கும் நான் முன்னெச்சரிக்கை, அதாவது வருமுன் காப்பதே சிறந்தது. ஆகையால் நான் முன்கூட்டியே வச்சு பார்க்குறேன். இது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியலை, ஆனால் வச்சு பார்த்தா தான் தெரியும். ஆனால் நானும் முதல் முறையாக அதை பரிசோதித்து பார்க்குறேன்.
சரி, நன்றி.
ம்.